Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பாத்ரூம் கிச்சன் இதெல்லாம் க்ளீன் பண்ண ஈஸியான வழி என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது புரியும். பாத்ரூம் கிச்சன் இந்த மாதிரியான இடங்களில் படியக்கூடிய உப்பு கரைகள் மற்றும் அழுக்குகளை போக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமான காரியமாக தான் இதுவரை இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது ரொம்பவே ஈஸியாக சுலபமாக க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவீங்க. பாத்ரூம் மற்றும் கிச்சன் க்ளீன் பண்ண ஈஸியான வழி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீட்டு குறிப்பு பதிவு மூலமாக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்ரூம் கிச்சன் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ஈஸியான விஷயம் கிடையாது. நீங்கள் அடிக்கடி சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் அது எப்பயுமே பளிச்சுன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படியே விட்டுட்டா தண்ணீர் படக்கூடிய இடங்கள்ல எல்லாமே தண்ணீரில் இருக்கக்கூடிய உப்பு மெல்ல மெல்ல படிய ஆரம்பிக்கும். இதனால வெள்ளையாக திட்டு திட்டாக ஒட்டிக்கொள்ள ஆரம்பிக்கும். இந்த வெள்ளை உப்பு திட்டுக்களின் மீது நாட்பட நாட்பட அழுக்கு எல்லாமே மஞ்சளாகவும் அழுக்காகவும் தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் விட்டுட்டா சுத்தம் செய்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து பாக்டீரியா மற்றும் கிருமிகள் தொந்தரவு வரக்கூடும் அப்படிங்கிறதுனால இதை அஜாக்கிரதையாக அப்படியே விட்டுறக்கூடாது. டெட்டால் அங்கீகாரம் பெற்ற கிருமி நாசினியாக இருக்குது. இதை வச்சு பாத்ரூம் மற்றும் கிச்சனையும் எளிதாக மற்றும் ஆரோக்கியமான முறையில் சுத்தம் செய்து கொள்ளலாம். முதல்ல ரெண்டு மூடி அளவுக்கு டெட்டால் எடுத்துக்கோங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துணி துவைக்கும் லிக்விட் சேர்த்துக்கோங்க. துணி துவைக்கும் பவுடர் சேர்க்கிறத விட லிக்விட் சேர்க்கறதுனால நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய எந்த வகையான ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே கரைஞ்ச பிறகு நமக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து அதையும் இதில் இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றின பிறகு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்த பிறகு நமக்கு இப்போ தேவையான லிக்விடு தயாராகிருச்சு. இப்போது இதை எடுத்து ஒரு வாட்டர் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அதில் ஊற்றிக்க போகிறோம். ஊற்றும் போது சிந்தும் அப்படின்றதுனால இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த கொட்டாங்குச்சியில் இந்த மாதிரி மூணு கண்ணு வச்ச மாதிரி இருக்கும். அதில் ஓட்டை போட்டுக்கிட்டோன்னா நம்ம ஃபனலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மேலே அந்த கொட்டாங்குச்சியை வச்சு அந்த லிக்விடை ஊற்றுறதுனால கீழே சிந்தாமல் ஈஸியாக ஊற்றிடலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த லிக்விட் எல்லாத்தையுமே அந்த பாட்டிலில் ஊற்றியாச்சு. ஊற்றின பிறகு நல்லா குலுக்கி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நம்மளே வீட்டில் ஈஸியாக லிக்விட் தயார் பண்ணிக்கலாங்க. இனிமேல் பாத்ரூமுக்கு தனியாக, கிச்சனுக்கு தனியாக அப்படின்னு காசை வேஸ்ட் பண்ணி நம்ம தனித்தனியாக லிக்விடு வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்போது இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியில் நமக்கு தேவையான சைஸில் ஓட்டை போட்டு வச்சுக்கலாம். இப்போது நீங்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த இடத்துல எல்லாமே இந்த வாட்டர் பாட்டிலில் இருக்கக்கூடிய லிக்விடை கொஞ்சம் போல் அழுத்தி எல்லா இடங்கள்லையும் படுற மாதிரி ஊற்றி விட்டிங்கன்னா அரை மணி நேரம் எதுவுமே செய்யாமல் ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் சாதாரண இரும்பு ஸ்க்ரப்பரோ இல்லை ப்ரஷ்ஷோ ஏதாவது வச்சு உங்கள் கையில் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு லேசாக தேய்ச்சி கொடுத்தாலே போதும், அழுக்கு உப்பு கரை எல்லாமே நீங்கி சுலபமாக வந்துடும். அது மட்டும் இல்லை, சிங்க்கு, பாத்ரூமு, பாத்ரூம் டைல்ஸு, வாளி, மக்கு, கிச்சன் டைல்ஸு, கிச்சன் சிங்க்கு அப்படின்னு எந்த இடத்துல எல்லாம் நீங்கள் இதை போட்டு தேய்ச்சாலும் அந்த இடம் எல்லாமே பளிச்சு பளிச்சுன்னு மின்ன ஆரம்பிக்கும். இனிமே காசை வேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் இந்த மாதிரி வீட்டிலையே லிக்விடை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேற ஒரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். Bye friends.